ரோமருக்கு எழுதின புஸ்தகம் 12வது அதிகாரம், ரோமருக்கு எழுதின புஸ்தகம் 12வது அதிகாரம் அதனுடைய 1, 2 ஆகிய 2 வசனங்களையும் வாசிக்க கேட்போம். அப்படி இருக்க சகோதரரே, நீங்கள் உங்கள் சரீரங்களை அப்படி இருக்க, எப்படி இருக்க, இந்த உலகம் கடைசி காலமானதனால், இந்த உலகம் பாவத்தின் பிடியின் அகப்பட்டதினால், இந்த உலகம் நோவ காலத்திலே நடந்தது போல நடந்து கொண்டிருக்கிறதுனால், பெண் கொண்டு பெண் கொடுத்து உட்கார்ந்து விளையாடி விக்கிரக ஆராதனை கொத்து ஆராதனைகளை செய்து ஆண்டவராகிய தேவன் இந்த உலகத்திலே மானிடனாக பிறந்தது எதற்காக? அவர் பட்ட பாடுகள், அவர் சிந்தின ரத்தம், அவர் பிக்கப்பட்ட அவருடைய கிழிக்கப்பட்ட சரீரத்தை அன்பின் ஆழத்தை அறியாமல் இந்த உலகம் நோவ காலத்தில் நடந்தது போல நடந்து கொண்டிருக்கிறதோ, வசந்த காலம் துளித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த காலம் இப்படி இருக்கிறபடியினால், அப்படி இருக்க சகோதரரே, நீங்கள் உங்கள் சரீரங்களை பரிசுத்தமும் தேவனுக்கு பிரியவுமான, பரிசுத்தமும் தேவனுக்கு பிரியமான நம்முடைய நாவிலே சொல்லிக்கொண்டு, நான் பரிசுத்தமாயிருக்கிறேன், நான் கர்த்தருக்கு பிரியமாயிருக்கிறேன், நான் ஆண்டவரோடு இருக்கிறேன், ஆண்டவர் எனக்கு வெளிப்பாடு தருகிறார், ஆண்டவருக்கு எனக்கு தீர்க்க தரிசனத்தை தருகிறார், ஆண்டவர் என் ஜெபத்தை கேட்கிறார் என்று சொல்லிவிட்டு உள்ளத்தின் ஆழத்திலே எரேமியா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 3வது அதிகாரம் 10வது வசனத்திலே சொல்லப்பட்டது போல கள்ளத்தனமாய் மனம் திரும்பி ஆண்டவருடைய நாமத்தை வீணிலே வழங்கி தங்களுடைய ஆவி ஆத்துமாக்களை தாளித்துக் கொண்டிருக்கிற ஜனங்களாய் இருந்து விடாதபடிக்கே நாவினால் மட்டுமல்ல உள்ளத்தினாலும் ஆண்டவருடைய வசனத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும். உள்ளத்தின் ஆழத்திலே நான் பரிசுத்தனாய் இருக்கிறனா, ஆண்டவருடைய பார்வையிலே நீதிமானாய் காணப்படுகிறனா என்று தன்னுடைய ஆவி ஆத்துமாவை தற்பரிசோதித்துக் கொள்ள வேண்டும். என்னை கேட்கிற தேவனுடைய பிள்ளையே, என்னை கேட்கிற தேவனுடைய பிள்ளையே, உங்களுடைய இருதயத்தை இன்னொருவன் வந்து தற்போது பரிசோதிக்க முடியாது, நீ பரிசோதித்து பார்த்துக் கொள்ள வேண்டும். ஆமென். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. உங்கள் சரீரங்களை பரிசுத்தமும் தேவனுக்கு பிரியமான ஜீவ பலியா ஒப்பு கொடுக்கணும். ஆண்டவருடைய இருதயம், ஆண்டவருடைய நினைவுகள், ஆண்டவருடைய யோசனைகளை நீ அறிந்து கொள்ள வேண்டுமானால் உன்னுடைய ஆவி ஆத்தும சரீரத்தை ஜீவ பலியாய் கொடுக்க வேண்டும். பிதாவினுடைய இருதயத்தையும் நினைவுகளையும் சிந்தனைகளையும் இயேசு எப்படி அறிந்து கொண்டார்? அவர் தன்னுடைய ஆவி ஆத்தும சரீரத்தை பிதாவுக்கு ஜீவ பலியாய் கொடுத்தார்.
உன்னை வழி நடத்துகிறவரும் உன்னை ரட்சித்தவரும் உனக்கு ஜீவன் தந்தவரும் ஆபத்து காலத்திலே பாதுகாத்தவரும் உன் வியாதிகளை மாற்றினவர்களும் உன் வறுமைகளை மாற்றினவர்களும் உன்னுடைய தூக்கு கயிறை மாற்றி போட்டவரும் உன்னுடைய வேண்டுதலுக்கு செவி சாய்த்தவருமாயிருக்கிற ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவருடைய அன்பின் ஆழம் அகலம் அவருடைய இருதயத்தின் சிந்தனை உனக்கு அறிய வேண்டுமானால் உன்னுடைய ஆவி ஆத்தும சரீரத்தை ஜீவ பலியாய் பரிசுத்தமாக ஜீவ பலியாய் ஒப்பு கொடுக்க வேண்டும்.